மாந்திரிகம்னு சொன்னாலே நிறைய பேர் இன்னைக்கு வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கிறாங்க, பயப்படுறாங்க. அது பயப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரமே இல்லை. குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லிடணும். சொல்லும் பொழுது அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸை பார்க்கலாம்.
அது ஆக்சுவலி நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்துற மாதிரியான விஷயம்.
மாந்திரிகம் என்பதே நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடியது தான்.
இதுலயே கருப்பு மாந்திரீகம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆனால் அந்த கருப்பு மாந்திரிகத்தை செய்யக்கூடிய மாந்திரிகர்கள் இன்னைக்கு இல்லை. அந்த கலையே கிட்டத்தட்ட அழிந்து போய்விட்டது. தெய்வத்துக்கு இணையாக நான் வாழணும் வாழணும் வாழணும்னு சொல்லிட்டு நிறைய ஆடுகள் மாடுகள் என்ன கண்ணில் கிடைக்குதோ எல்லாத்தையும் பலி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் அந்த தெய்வத்துக்கு இணையாக வராமல் ஒரு குற்றவாளியாகவே இறந்து போயிடுவாங்க. 3 முறை தலையை சுற்றிட்டு வடக்கு நோக்கி போகக்கூடிய அந்த வேர் இருக்குது இல்லையா, அதில் ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கு பிறகு அன்றைய அன்றைய வேலைகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதை செய்தால் என்னங்க நடக்கும்? கேது கிரகத்தினால் வரக்கூடிய பாதிப்புகள் எதையும் செய்யாது.
FULL ON BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் siddhar dasan ஐயா நம்ம கூட இருக்காங்க. ஐயா, இந்த மாந்திரீகம் தாந்திரிகம் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்துட்டு நிறைய பேரால நம்பப்பட்டு இருக்கு இன்னைக்கும். முன்னோர் காலத்துல இருந்தவங்களுக்கு அதை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும். இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு அது அவ்வளவா தெரிஞ்சிருக்காது. முதல்ல மாந்திரீகம்னா என்ன, அண்ட் இந்த தாந்திரிகம் இது வேற வேறயா, இதை பத்தின விளக்கங்கள் கொஞ்சம் கொடுங்க ஐயா.
அதாவதுமா, மாந்திரிகம்னு சொன்னாலே நிறைய பேர் இன்னைக்கு வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க, மேலுங்களையும் பார்க்குறாங்க, பயப்படுறாங்க. அது பயப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரமே இல்லை.
அப்படிங்களா?
என்னன்னா, நாங்கள்லாம் கிராம பகுதியில் வளர்ந்தவங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சின்ன வயசில் 7 வயசு 8 வயசு இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு தேள் கொட்டிருச்சு அப்படின்னா யாரும் டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. அங்கே தெருமுனையில் ஒரு தாத்தா இருப்பார், அவர்கிட்ட போனோம்னா ஒரு தொடப்பு குச்சியை எடுத்து வச்சுட்டு ஒரு மந்திரத்தை சொல்லுவார், அந்த தேள் விஷம் இறங்கிடும். இன்னமும் நகரப்பகுதிகளில் கூட ஒரு குழந்தைக்கு கண் திருஷ்டி பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்க, மிளகாய் உப்பு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஊரார் கண்ணு உறவு கண்ணு பெற்றவங்க கண்ணு அது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மனதிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி மிகுந்த வார்த்தைகள் தான்.
ம். சுத்தி போடுவாங்க. இது எல்லாமே மாந்திரிகம் அடியில தான் வரும்.
அல்ல அது அப்படி கிடையாது. சக்தி மிகுந்த வார்த்தைகளே மாந்திரிக சக்தியாக வெளிவருகிறது அப்படின்றது தான்.
ம். ம்.
இப்போ பள்ளி குழந்தைகள் நம்ம வீட்டில் பள்ளிக்கு போகிறாங்களோ இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்களோ குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லிடணும்.
ம்.
சொல்லும் பொழுது அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸை பார்க்கலாம்.
இவ்வளவு நாள் இருந்ததை தாண்டி அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவ் சுறுசுறுப்பு மற்ற விஷயங்களையும் நாம் பார்க்கலாம். அப்போ மாந்திரிகம் என்பது தவறே கிடையாது அப்படின்றது தான் வந்து நான் சொல்ல வரேன்.
ஆமா, நிறைய பேருக்கு அதை சார்ந்து பயம் தான் நிறைய இருக்கு இந்த மாந்திரீகம் தாந்திரிகம்க்கு. அது ஆக்சுவலி நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்துற மாதிரியான விஷயம் தான்.
மாந்திரிகம் என்பதே வந்து நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடியது தான்.
ஓகே.
எந்த கோயிலில் நீங்கள் மந்திரம் சொல்லாமல் பூஜை பண்ணுறாங்க? அப்புறம் கோயிலில் வந்து இந்த ஹோமம்லாம் பண்ணும்போது மந்திரம் சொல்லி தானே பூஜை பண்ணுறாங்க. அதனால நம்ம வந்து ஐயோ அந்த கோயிலுக்கு போனால் மந்திரம் சொல்கிறாங்கன்னு சொல்லி கோயிலுக்கு போகாமல் இருக்குமா? அப்படி இல்லைல்ல, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் தான்.
மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இதுலயே கருப்பு மாந்திரீகம் அப்படின்லாம் சொல்றாங்க. அது எந்த வகையில வருங்கய்யா?
நீங்கள் கருப்பு மாந்திரிகம் அப்படின்றத வந்து நீங்கள் கேட்கறது மிக சரியானது தான். ஆனால் அந்த கருப்பு மாந்திரிகத்தை செய்யக்கூடிய மாந்திரிகர்கள் இன்னைக்கு இல்லை. அந்த கலையே கிட்டத்தட்ட அழிந்து போய்விட்டது. இந்த கருப்பு மாந்திரிகம்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள் வந்து தடை செய்யப்பட்டது. அந்த கருப்பு மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய அந்த 100ல் 1% கூட இன்னைக்கு யாரும் செய்யறதில்லை. ஆனால் இந்த கருப்பு மாந்திரிகம், இப்போ நான் முதல்ல நம்ம சொன்னோம் இல்லைங்களா, மாந்திரிகம் அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லிக்கலாம், அல்லது வந்து வசியம், ஸ்தம்பனம், இதை மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உண்டான மாந்திரிகத்தை சொல்லிக்கலாம், தொழிலில் வந்து உயர்வு வேணும்னு சொல்கிறக்கூடிய மாந்திரிகத்தை சொல்லிக்கலாம், எதிரிகள் வந்து நமக்கு வந்து தொல்லை கொடுக்காமல் இருப்பதற்கு தேவை இதையெல்லாம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. இது எல்லாமே சித்தர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தியது தான். கருவூரார் சித்தர் தான் அறிமுகப்படுத்தி, கருவூரார் சித்தர் போன்ற மற்ற சித்தர்களும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதே சித்தர்கள் தான் கருப்பு மாந்திரிகத்தை அறிமுகப்படுத்துறாங்க. ஆனால் அந்த கருப்பு மாந்திரிகம் என்பது கெடுதல் மட்டுமே செய்யக்கூடியது. இந்த கெடுதல் மட்டுமே செய்யக்கூடியது என்பது அதனுடைய நிலைப்பாடுகளே வந்து டோட்டலாக வந்து மாறும். நான் தெய்வத்திற்கு இணையான ஒரு பலனோட வரணும், அந்த பவர் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தெய்வத்தையே எதிர்ப்பதற்கு உண்டான முயற்சிகளெல்லாம் ஈடுபட்டது கருப்பு மாந்திரிகம். தெய்வத்துக்கு இணையாக நான் வாழணும் வாழணும் வாழணும்னு சொல்லிட்டு நிறைய ஆடுகள் மாடுகள் என்ன கண்ணில் கிடைக்குதோ எல்லாத்தையும் பலி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் அந்த தெய்வத்துக்கு இணையாக வராமல் ஒரு குற்றவாளியாகவே இறந்து போயிடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட மாந்திரிகம் எனக்கு தெரிந்து எங்கேயுமே வந்து இப்போதைக்கு இல்லை.
இது இப்போ மாந்திரீகம், பரிகாரம் இது ரெண்டும் ஒண்ணா இல்ல இது ரெண்டும் வேற வேறயா?
மாந்திரிகமே பரிகாரம் தானே. மாந்திரிகமே பரிகாரம் தான். ஆனால் பரிகாரம் என்பது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்வது. மாந்திரிகம்னு சொல்லும் போது உங்களுக்காக சிரார்த்த முறையில் நான் செய்வது.
ம்.
நான் செய்து உங்கள்கிட்ட பொருளை கொடுத்துருவேன்.
அதாவது இப்போ பரிகாரம்னாலுமே கூட ஜோதிடர்கள அணுகி அப்படிதானே செய்வோம் இல்லையா சார்? அத விட ஆனா மாந்திரீகத்துக்கு தான் சக்தி அதிகமா?
இல்லைம்மா, அதாவது நம்மளுடைய நிலைப்பாட்டை இப்போ என்கிட்ட நிறைய பேர் வராங்கன்னா உடனே நீங்கள் வந்து தாயத்து போட்டுங்க, நீங்கள் பூஜை பண்ணுங்க, அதை மாதிரி வந்து சொல்கிறது கிடையாதும்மா. பொதுவாக எடுத்துங்களேன், இப்போ ஒரு கேது கிரகம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த கேது கிரகம் தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்திலிருந்து ஒரு மனிதன் வெளியேறுவது, குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, அதன் காரணமாக மன ரீதியாக இவன் வந்து அலைபாய்வது, அப்படி அலைபாய்வதன் காரணமாக இவனுடைய வருமானம் கெட்டு போவது, வருமானம் கெட்டு போவதுன்ற காரணத்தினால பணம் இல்லாத இடத்துல என்ன வரும், சண்டை தான் வரும். அந்த சண்டை தாங்க முடியாம இவன் என்ன பண்றது, வெளியேறுவது, இப்படி வருது.
ம்.
அந்த கேது வந்து இப்படிலாம் கெடுதல் பண்ணுதுன்னு வைக்க. நம்ம என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரச மரம் ஏதாவது ஒன்று இருக்குதான்னு கேட்போம்.
ம்.
அப்படி அரச மரம் இருக்குது, அதில் கொஞ்சம் 2 தெரு தள்ளி இருக்கு, என்னால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு வந்து நாள் கிழமை இதெல்லாம் தேவையில்லை. இன்று இரவு நீங்கள் படுக்கும் பொழுது புளித்த தயிர், இந்த தயிர் வந்து பாக்கெட்டில் இருக்கும்போது புளிப்பு இருக்காது, அதையே வந்து வீட்டில் உரம் ஊற்றணும்னு சொன்னால் புளிப்பு இருக்கும்.
ம்.
இந்த புளித்த தயிர் வந்து ஒரு 50 மில்லியோ 100 மில்லியோ தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு, அந்த கேது கிரகத்திற்கு உண்டான தானியம்னு சொல்லக்கூடிய கொள்ளு, இந்த கொள்ளு எடுத்து அதில் கொஞ்சோண்டு போட்டுட்டு சின்னதாக ஒரு பீஸு வெல்லம் இதையும் எடுத்து அதில் போட்டுட்டு தலைமாட்டில் வச்சுட்டு படுத்துருங்க.
ம். ம்.
காலையில் எழுந்திருச்சு மூஞ்சி கூட கழுவக்கூடாது. நீங்கள் முதல்ல இதை எடுத்து 3 முறை வந்து தலையை சுற்றிட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அரச மரத்தில் வடக்கு நோக்கி போகக்கூடிய அந்த வேர் இருக்குது இல்லையா, அதில் ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கு பிறகு உங்களுடைய அன்றைய அன்றைய வேலைகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
ம்.
இதை செய்தால் என்னங்க நடக்கும்? கேது கிரகத்தினால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு எதையும் செய்யாது.
ம்.
குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கும், தொழில் பண்ணணுங்கக்கூடிய எண்ணம் ஏற்படும், அந்த தொழிலில் முன்னேற வேண்டும் என்கக்கூடிய எண்ணம் ஏற்படும், இப்படி போகும்.
ம்.
செவ்வாய் கிரகத்தினால எனக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு, நான் என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, செவ்வாய் கிரகத்தினால என்ன பாதிப்பு வரும்? கூட பிறந்தவங்க ஏமாற்றுவாங்க. குறிப்பாக வந்து மண், நிலம், வீடு அது போன்ற விஷயங்கள்ல ஏமாற்றுவாங்க.
ம்.
வம்பு வழக்குகள் தேவையில்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி மனசு வந்து ஏதோ ஒரு வகையில் கோபமாகவே இருந்துட்டு இருக்கும்.
ம்.
இதுலேருந்து நம்ம வந்து என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை அன்று இரவு படுக்கின்ற போது சிகப்பு கலரில் ஒரு கர்ச்சிப்பு, வேற கலரில் அந்த பார்டர் இருக்கக்கூடியது, சிகப்பு கலர் கர்ச்சிப்பு, அதில் கொஞ்சோண்டு துவரம்பருப்பை எடுத்து வச்சு தலைமாட்டில் வச்சு படுத்தணும் திங்கட்கிழமை இரவு.
ம்.
செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு என்ன பண்ணணும், அந்த தலைமாட்டில் வச்ச துவரம்பருப்பை எடுத்து பொங்கல் மாதிரி செஞ்சு பறவைகளுக்கு வைக்கணும்.
ம்.
பறவைகளுக்கு ஒருவேளை வைக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, இதில் வந்து தண்ணியில் ஊற வச்சு இதை கொண்டு போயிட்டு செம்பருத்தி இலை இருக்கும் பாருங்க, அந்த செடியில் கொண்டு போயிட்டு அதை ஊற்றணும். அதுக்கு வந்து ஏதாவது நேரங்காலம் இருக்கா? ஆமாம். இதை நீங்கள் எதை பண்ணுறதா இருந்தாலும், நான் காலையில் கேது கிரகத்துக்கு சொன்னது காலையில் நீங்கள் தூங்கி எழுந்தவொன்னே அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். வேறு கிரகங்களுக்கெல்லாம் பண்ணும் பொழுது அந்த ஹோரையை வந்து நீங்கள் எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது செவ்வாய்க்கு நீங்கள் பண்ணுறீங்க. காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை, இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரை, இந்த 3 நேரத்தில் உங்களால் நான் சொன்னதை செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க கிரகத்தை அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போ ஒரு ஒரு கிரகங்களுக்கும் இதை மாதிரியான பரிகாரங்கள் இது நீங்களே உங்கள் வீட்டில் செய்து கொள்வது. இதை போல எல்லா கிரகங்களுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் இதே மாதிரியான பரிகார நிலைகள் இருக்கு.
ம். ம். இப்போ சித்தர்கள் பத்தி நம்ம போன எபிசோட்ல பேசும்போது பட்சிகள் பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த மாதிரி மாந்திரிகத்துக்கு இந்த பட்சிகள், இது சில செடிகள் இதெல்லாம் கூட உதவுன்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மாந்திரிகத்திற்கு நமக்கு வந்து இந்த பட்சிகள் வந்து விழிப்பு நிலையிலையும் அரசு நிலையிலையும் இருக்கும்போது எந்திரம் எழுதணும். பூஜை பண்ணும்போது அதுக்கு உண்டான பூஜைக்கு உண்டான எந்திரம் எழுதணும்.
ம்.
அது வந்து நமக்கு உடனடி பலன் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ பொதுவாகவே நீங்கள் என்ன ராசியோ, நீங்கள் பிறந்தது வந்து வளர்பிறையாக இருக்கும் பொழுது அல்லது தேய்பிறையாக இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கணக்கெடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு பட்சி ஒன்று வரும்.
ம்.
அந்த பட்சி என்பது மயிலாக இருக்கலாம், வல்லூராக இருக்கலாம், ஆந்தையாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம். இதை மாதிரி அந்த பட்சியினுடைய இது வந்து மாறும் ஒரு ஒரு மனிதருக்கும். இந்த பட்சி வந்து வளர்பிறையில் ஒரு ஒரு டயத்தில் வந்து விழிப்பு நிலை, ஆட்சி நிலை, அரசு நிலை, துயில் நிலை இப்படி இருக்கும், தூங்குறது இப்படிலாம் இருக்கும். அதில் தேய்பிறையில் வேற மாதிரி மாறும், வளர்பிறையில் வேற மாதிரி மாறும்.
ம்.
அந்த டயத்தை மட்டும் சின்னதாக ஒரு சார்ட் மாதிரி எடுத்து பாக்கெட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்காக அப்ளை பண்ண போகிறீங்க, அல்ல யூபிஎஸ்சி அப்ளை பண்ண போகிறீங்க.
ம். ம்.
உங்களுடைய பெயருக்கு உண்டான இந்த பட்சி விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்க.
மீதி விஷயங்கள் எல்லாம் பாஸ்டாக நடக்கும்.
புரியுதுங்க.
மேல் படிப்புக்காக உயர் படிப்புக்காக இப்போ தான் அப்ளை பண்ண போகிறேன், பண்ணுங்க. வேலைக்காக அப்ளை பண்ண போகிறேன், பண்ணுங்க. நான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், என்னுடைய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட நான் போய் பேச போகிறேன். இந்த பட்சிகள் அரசு நிலையில் இருக்கும் பொழுது போய் பேசுங்க, நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ அந்த பட்சியை வந்து கண்டுபிடிச்சி இந்த பட்சி அரசாக இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், வெற்றிகரமாக நடக்கும், தடை இல்லாமல் நடக்கும்.
ம். இப்ப இந்த தாந்திரிகம்னு சொன்னீங்க இல்லையா? தாந்திரிகம் அப்படிங்கிறது என்னங்கய்யா?
தந்திரம் பண்ணுறது தான். இப்போ ஒரே ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்து சிவபெருமான் என்ன பண்ணார்னா, உலகத்தை யார் முதல்ல சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த கனி அப்படின்னு சொல்லிடுறாரு.
ம். ம்.
முருகப்பெருமான் என்ன பண்ணார்னா, மயில் எடுத்துட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வர்றாரு. விநாயகர் என்ன பண்ணாரு, தாய் தந்தை தானே உலகம் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க அம்மா அப்பாவை சுற்றி வந்து பழத்தை வாங்கிடுறாரு இல்லையா? அப்போ இதுக்கு பேர் அவர் வந்து தந்திரம் பண்ணுறார் அப்படிதானே அர்த்தம்.
ம்.
அப்போ இந்த எல்லாமே ஒன்று தான். அரிசி இருக்கு, அந்த அரிசியில் உப்புமா செஞ்சுக்கலாமா, சர்க்கரை பொங்கல் செய்யலாமா, மிளகு பொங்கல் செய்யலாமா, சீரக பொங்கல் செய்யலாமா, புளி சாதம் தயிர் சாதம் செய்யலாமா, பிரியாணி செய்யலாமா, வெரைட்டிஸ் பிரிக்கக்கூடியது நம்ம கையில் இருக்கு. விஷயம் ஒன்று தான். இந்த விஷயத்திலிருந்து நான் தாந்திரிக முறையில் செய்து வெளியில் வரணுமா, மாந்திரிக முறையில் செய்து வெளியில் வரணுமா, பக்தி நிலையிலிருந்து வெளியில் வரணுமா, பூஜை பண்ணி வெளியில் வரணுமான்றதை நம்ம தான் இது பண்ணணும். இப்போ தாந்திரிகத்தில் வேறு எண்ணங்கள்லாம் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஒருத்தருக்கு விருச்சிக ராசி, அந்த விருச்சிக ராசிக்காரருக்கு குருவனுடைய தசை நடக்குது.
ம்.
விருச்சிக ராசிக்கு குரு தசை வந்து நல்லது செய்யாது அப்படின்றத நான் என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கேன், பல பதிவுகள்லையும் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு குரு தசை நடக்குது. அந்த குருவால் வந்து என்னெல்லாம் நடக்கும்? பாதகங்கள் மட்டும்தான் நடக்கும்.
ம்.
யார்கிட்டயாவது ஜாமீன் போட்டு ஏமாந்து போகிறது, சொன்ன சொல்ல வந்து காப்பாற்ற முடியாமல் அவமானப்படுறது, வீட்டில் இவ்வளோ நாள் நமக்கு இருந்த மரியாதை திடீர்னு நம்மளுடைய பேச்சை எவனுமே கேட்கவே மாட்டான், அதை மாதிரி இருக்கிறது, வியாபாரத்தில் மந்த நிலை.
ம்.
நான் ஆஃபீஸில் உக்காந்து ஒரு ப்ராஜெக்டை புதுசாக ரெடி பண்ணி சக்ஸஸ் பண்ணுவேன், பக்கத்து சீட்டில் உள்ளவன் நான் தான் பண்ணேன்னு சொல்லி பேர் வாங்கிட்டு போயிடுவான். இதை மாதிரி பாதக நிலைகள் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன விதமான நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, முதல்ல அந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அனுஷமா கேட்டையா ஏதோ ஒன்று அப்படி எடுத்துக்கணும். இந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் காலண்டர் எல்லா காலண்டர்லையும் வருது, செல்லுலையும் வந்து நிறைய ஆப் வந்திருக்கு.
ம்.
இந்த நட்சத்திரம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துட்டு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்டனில் போயிட்டு முல்லை பூ இருக்குது இல்லையா, அந்த செடி மட்டும் ஒரே ஒரு செடி வாங்கிட்டு வந்து, ஒரு செடி வாங்கிட்டு வந்துட்டு ஒரு கையளவுக்கு மண் எடுத்து அந்த மண்ணை வடக்கு நோக்கி, அப்போ குரு தசை தானே நடக்குது, அப்போ என்ன பண்ணால் வடக்கு நோக்கி நிற்கணும்.
ம். ம். ம்.
அந்த மண்ணை கீழே கொட்டி அந்த மண்ணுக்கு மேலே வடக்கு நோக்கி நின்று முல்லை செடியை கையில் பிடிச்சிட்டு நமக்கு என்னெல்லாம் வந்து தேவையோ அதை வந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு சின்ன அந்த பூ வைக்கிற தொட்டி இருக்குது இல்லையா, அந்த தொட்டியில் அந்த செடியை வச்சு நீங்கள் நின்னீங்க இல்லையா, உங்கள் பாதம் பட்ட மண், இந்த மண்ணை அப்படியே எடுத்து அந்த பூ செடியில் தொட்டியில் போட்டுருங்க.
ம்.
போட்டுட்டு உங்களுடைய நட்சத்திர நேரம் முடிவதற்கு முன்பாகவே உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குரு கோவில், ராகவேந்திரர் கோவிலாக இருக்கலாம், சாய்பாபா கோவிலாக இருக்கலாம், வேறு ஏதாவது மகான்களுடைய ஜீவ சமாதியாக இருக்கலாம், இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு சிவன் கோவிலாக இருக்கலாம்.
ம். ம்.
இந்த கோவிலில் கொண்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட இந்த பூ செடி இங்கே வைக்க போகிறேன், அதை வந்து நானே வந்து தண்ணி ஊற்றி நானே வளர்த்துட்றேன் அப்படின்னு சொன்னால் அவங்க உடனே சரின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கணும்லாம் கேட்கணும்.
ம்.
ஒரு எப்பவுமே ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு நடிகர், அவருடைய மகனுக்கு வந்து திருமணமே நடக்கலை, எல்லா ஜாதகம் அதெல்லாம் பார்த்துட்டாங்க, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ எங்கிட்ட வந்து பார்த்ததுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன், திருக்கொள்ளிக்காடு போங்க அப்படின்னு அங்கே போயிட்டு 56 வன்னி மரங்கள் வச்சோம்.
ம்.
2 மாசத்துல அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய தடைகள் இருந்தது, நீங்கினுச்சு. இந்த 56 வன்னி மரம் வந்து திருக்கொள்ளிக்காட்டில் வச்சதில் இன்றைக்கி வந்து ஒரு 10-12 மரங்கள் நல்ல மரமாக நிற்கிது. அதை மாதிரி இந்த கோவிலில் கொண்டு போயிட்டு இந்த இதை வச்சுட்டு நம்ம பக்கத்தில் இருந்தோம்னா அதுக்கு தண்ணி ஊற்றி நாமளே வந்து வளர்க்கலாம்.
ம்.
வெளியூரில் இருக்கும், தூரமாக இருக்கும், வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதுக்கு யாராவது ஒரு பணியாளரை போட்டு தினந்தோறும் அந்த செடிக்கு வந்து தண்ணி ஊற்றி இது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த காசை வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
இந்த செடி வளர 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 உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடுகள் உயரும்.
ம்.
இதுதான் தாந்திரிகம். இது செடியில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னா தானியங்களிலும் அதே மாதிரி பண்ணலாம்.
ஸோ இந்த மாந்திரீகம் அப்புறம் தாந்திரிகம் இதை பத்தின வித்தியாசங்கள் நான் இதுக்குள்ள எவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்குன்றது ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.